அல்லாஹ் சொல்கிறான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், ஹல் நுனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன ஆமாலா, பல்வேறு நற்காரியங்கள் செய்து மறுமையிலே நஷ்டவாளியாக போகிறார்களே அவர்களை பற்றி சொல்லட்டுமா? போய் கேளுங்கள். எப்படி சொல்ல வேண்டும்? அல்லதீன வல்ல சாயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலகத்திலே அவர்கள் எடுத்துக்கொண்ட எல்லா முயற்சிகளும் பாழாகிவிட்டது என்று சொல்லுங்கள். யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, அவர்கள் என்ன நினைத்துக் கொண்டார்கள் தெரியுமா? யஹ்சபூன அவர்கள் நினைத்துக் கொண்டார்கள், அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ, நற்காரியங்கள் தானே செய்திருக்கிறோம். என்னப்பா ரஜபு மாசம் வந்தா மேராஜுங்கிற பேர்ல ஒரு நோன்பு தானங்க வைக்கிறோம், ரஜபு மாசம் மேராஜுங்கிற பேர்ல எல்லாரும் சினிமாவுக்கு போலாம், இது கெட்ட செயல். நாங்க என்ன சொல்றோம்? தண்ணி அடிக்கலாம், சிகரெட் குடிக்கலாம், இது நோன்பு வைக்கலாங்கிறோம், நைட்ல தொழுகலாங்கிறோம், இது நல்லது தானே, இதானே கேட்பார்கள். இந்த தௌஹீத்வாதிகள் வந்தார்கள், எல்லா அமல்களையும் பாழாக்கி விட்டார்கள், இருக்கிற அமல்கள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. என்ன, ரஜபு மாசங்கிற பேர்ல நோன்பு இல்ல, ஷபே பராத்துங்கிற பேர்ல நோன்பு இல்ல, கத்தம் இல்ல, ஃபாத்தியா இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு நம் மீது வாரி தெரிக்கிறார்களே, இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா? ரசூலுல்லாஹ் மேராஜுக்கு போனது உண்மை, 7 வானங்களுக்கு போனது உண்மை, சொர்க்கம் எடுத்து காட்டப்பட்டு அதை பார்த்தது உண்மை, நரகம் எடுத்து காட்டப்பட்டு பார்த்தது உண்மை, நபிமார்களோடு பேசியது உண்மை, பைத்துல் முகத்தஸுக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே தொழ வைத்தது உண்மை, 50 வக்து தொழுகை 5 வக்து தொழுகையாக கடமையாக்கப்பட்டதும் உண்மை. இதையெல்லாம் நாம் மறுக்கவில்லை. அந்த நாளை முன்னிட்டு இரவில் ஒரு புதிய ஒரு தொழுகை, தஸ்பீஹு தொழுகை, 300 தஸ்பீகுகள் அதில் சொல்லப்பட வேண்டும் என்று உண்டாக்கி இருக்கிறார்களே, அதற்கு ஆதாரம் இருக்கிறதா? இல்லை. அந்த மேராஜ் நோன்பு என்கிற பெயரில் பகலில் நோன்பு வைக்கிறார்களே, அதற்கு ஆதாரம் இல்லையே, எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும்? கேட்டால் என்ன சொல்வார்கள்? நல்லதுதானே. இதற்குத்தான் அல்லாஹ் சொன்னான், நல்லதுதானே என்று நினைத்துக் கொண்டார்கள், ஆனால் அவர்கள் இந்த துன்யாவில் செய்த எல்லா காரியங்களும் பாழாகிவிட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். இவர்களுக்கு அல்லாஹ் நல்ல ஒரு உதாரணத்தை சொல்கிறான். இவன் எல்லாம் ஒரு நாளைக்கு பட்டினி கிடந்துட்டு நல்லதுதானேன்னு ஒரு பிதஅத் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, அல்லது நைட்ல ஏதோ ஒரு சிறப்பு தொழுகை நடத்திக்கிட்டு நல்லதுதான்னு ஒரு பிதஅத் செய்யறாங்க. கேட்டா உங்களுக்கு இந்த மாதிரியான அமல் செய்யறதுக்கு சோம்பேறித்தனம், நாங்க செய்யறத குறை சொல்றீங்கன்னு நம்மள்ட்ட கேட்கறாங்க. தராவிங்கிற பேர்ல 20 ரக்காத் தொழுகிறது, 8 ரக்காத்தாங்க சுன்னத்து, உங்களுக்கு சோம்பேறித்தனம், அதுக்காகத்தான் அமலை குறைக்கிறீங்க நம்மளா சொல்றாங்க. இவர்களை விட பெரிய சுறுசுறுப்பாளன்னு ஒரு ஆளை சொல்றதா இருந்தா, வாழ்நாள் முழுக்க கல்யாணம் முடிக்க மாட்டேன், எனக்கு வாழ்நாள் முழுக்க கடவுள் தான் தேவைண்டு துறவரம் மேற்கொண்டார்கள் யூத கிறிஸ்தவ பாதிரியார்கள். துறவரம். அவன் என்ன செஞ்சான்? அவன் இவங்களை பார்த்து சொன்னா, உனக்கு ஈமான் பலம் இல்ல, நீ பொண்டாட்டி புள்ளன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிற, உன்னை விட ஈமான் பலமான ஆள் நானு, எனவே இறைவனுக்காக தியாகம் பண்ண போற, எனக்கு மனைவி வேண்டாம், மக்கள் வேண்டாம், சொந்தம் வேண்டாம், வீடு வேண்டாம், வாசல் வேண்டாம், என்னுடைய ஆலயத்திலேயே வாழ்க்கையை கழிக்க போகிறேன், அல்லாஹ்வோடு சேர்ந்துக்கிறேன்னு வந்தான்ல. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ ருஹ்பானியத்தன் இப்ததஊஹா.
இந்த துறவரம் என்கிற ஒரு நிலையை அவர்களாகத்தான் உண்டாக்கி கொண்டார்கள். பிதஅத்தாக, புதுமையாக அவர்கள் உண்டாக்கி கொண்டார்கள். மா கத்தப்னாஹா அலைஹிம், அவர்களுக்கு நாம சட்டமே ஆக்கல, அவனா உண்டாக்கிட்டான். உண்டாக்குனதையும் உருப்படியா அவன் செய்யல. சேர்த்து எல்லாம் சொல்றான், புதுசு புதுசா உண்டாக்குன எவனும் அதை உருப்படியா செய்யவும் மாட்டான், அதுல நீடிச்சு இருக்கவும் மாட்டான், அதற்கு மார்க்கத்துல அங்கீகாரமும் இருக்காது. இவ்வளவு தெளிவாக அல்லாஹ் புரிய வைக்கின்றான். நாம் சொல்லாத காரியங்களை சிலர் நன்மை என்று செய்வார்கள். அத்தனை காரியங்களால் மறுமையிலே நஷ்டவாளிகளாக வருவார்கள். மறுமையில் வந்து ஓட்டாண்டியாகி, சரி சரி பரவாயில்ல, நல்லதுன்னு தான் நினைச்சு செஞ்சேன், உனக்கு கெட்டதெல்லாம் இல்ல, அல்லாவுக்காக செய்ய நினைச்சேன், சரி பரவாயில்லப்பா, ஆனா அதை ஏத்துக்க மாட்டேன், போ சொர்க்கத்துக்கு நல்லா ஏத்துக்குவானா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், குல்லு பிதஅத்தின் தலாலா, இந்த புதுமையாக உண்டாக்கப்பட்டதெல்லாம் வழிகேடாக இருக்கிறது. குல்லு தலாலத்தின் ஃபின்னார், அந்த வழிகேடான காரியங்களை செய்வதற்கு இவன் நரகத்திற்குத்தான் போவான். இந்த வழிகேடு எங்கே கொண்டு போய் சேர்க்கும்? நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும். அப்ப யோசித்து பாருங்கள்.